இஸ்ரவேல் புத்திரர்கள் எங்கேருந்து எங்க பிரயாணம் பண்ணாங்க? எகிப்தில இருந்து கானானை நோக்கி பிரயாணம் பண்றாங்க. அவங்க எகிப்திலேருந்து புறப்பட்டு செங்கடலை கடந்து வனாந்தர வழியாக இப்போ எங்க வந்திருக்காங்க? சித்தீம் என்கிறதான ஒரு இடத்துல வந்தாங்க. அங்கே இருந்து யோர்தான் மட்டும் வந்து அங்கே மூன்று நாள் அங்கே தங்கி இருந்தாங்க. அதுக்கு பிறகு அதிபதிகள் பாளையம் எல்லா இடத்துலையும் போய் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் அதை சுமக்கிற லேவியராகிய ஆசாரியர்களையும் கண்ட உடனே நீங்களும் இந்த இடத்தை விட்டு பிரயாணப்பட்டு அதற்கு பின் செல்லுங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு கண்டிஷன் அங்க போட்டாங்க. என்னன்னு தெரியுமா? உங்களுக்கும் அதற்கும் இடையில ரெண்டாயிரம் முழ தூரமான இடம் இருக்க வேண்டும். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு அதற்கு சமீபமாய் வராதிருப்பீர்களாக. இதற்கு முன்னே நீங்க ஒருபோதும் இந்த வழியா நடந்து போகல அப்படின்னு சொல்லி இந்த அதிபதிகள் கட்டளையிட்டாங்க. இப்ப யோசுவா ஜனங்களை பார்த்து என்ன சொல்றாரு? நீங்க உங்களை எல்லாரும் பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவுல அற்புதங்களை செய்வார் அப்படின்னு. அதுக்கு பிறகு யோசுவா ஆசாரியர்களை நோக்கி என்ன சொல்றாரு? நீங்க உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னால என்ன செய்யுங்க, நடந்து போங்க. அப்படியே உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னே இந்த ஆசாரியர்கள் போறாங்க. கர்த்தர் யோசுவாவை நோக்கி இப்ப என்ன சொல்றாரு தெரியுமா? நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இங்க யோசுவாவுக்கு கொடுக்கிறாரு. இப்போ ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து போகிறதற்காக தங்களுடைய கூடாரங்கள்லேருந்து புறப்பட்டுட்டாங்க. ஆசாரியர்கள் என்ன பண்றாங்க? உடன்படிக்கை பெட்டியை ஜனங்களுக்கு முன்னால சுமந்துட்டு போய் யோர்தான் மட்டும் வந்துட்டாங்க. இந்த யோர்தானுடைய நிலைமை என்ன? இப்போ யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு ஓடும். இந்த பெட்டியை சுமக்கிற ஆசாரியருடைய கால்கள் அந்த யோர்தானில் உள்ள தண்ணீரின் ஓரத்துல பட்ட உடனே மேலிருந்து ஓடி வர்ற தண்ணி வந்து எந்த ஊர் வரைக்கும் நின்னுது? சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. அப்போ இந்த பக்கம் உள்ள தண்ணி என்ன பண்ணுச்சு? உப்பு கடல் என்னும் சமனான வெளியின் கடலுக்கு ஓடி வருகிற தண்ணீர் அப்படியே பிரிந்து ஓடிட்டு. இப்போ ஜனங்கள் எல்லாரும் எரிகோவுக்கு எதிரே கடந்து உள்ள போறாங்க. இப்போ இங்கு ஒரு விசேஷ கட்டளை கொடுக்கப்படுகிறது. என்னன்னா, அந்த யோர்தானுக்கு நடுவுல இருந்து அதாவது ஆசாரியர்களுடைய கால்கள் தரையில நின்ற இடத்துல இருந்து எத்தனை கற்கள் எடுக்க வேண்டும்? பனிரெண்டு கற்களை எடுத்து தங்களிடத்துல அடையாளமாக வைத்து கொண்டார்கள். அது மட்டும் இல்ல, யோர்தான்ல ஆசாரியருடைய கால்கள் நின்ற இடத்துல பன்னெண்டு கற்களையும் நாட்டினாங்க. எல்லாரும் கரையேறின போது யோர்தானின் தண்ணீர்கள் என்ன செய்து தங்களிடத்திற்கு திரும்பி முன்போல அதன் கரை எங்கும் புரண்டு ஓடியது. யோர்தான்லேருந்து இப்போ எடுத்தாங்களே பன்னிரெண்டு கற்கள், இதை எங்க கொண்டு போய் வச்சாங்க? கில்காலில நாட்டுனாங்க. இதை கேள்விப்பட்ட உடனே எமோரியர், கானானியர் இவங்க இருதயம் எல்லாம் சோர்ந்து போனது. ஜனங்கள் எல்லாரும் கரையேறின உடனே அதுக்கப்புறம் யோசுவா எல்லா ஜனங்களையும் விருத்த சேதனம் பண்ணுகிறான். ஏன்னா எகிப்திலிருந்து விருத்த சேதனத்தோடு புறப்பட்டதான ஜனங்கள் எல்லாரும் வழியில மரித்து போனார்கள். அது வரைக்கும் அந்த நாற்பது வருஷ கால அளவும் இந்த வனாந்தரத்துல அவங்க நடந்து திரிந்தாங்க. இந்த வனாந்தரத்துல இருக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் அஹ், கர்த்தரை எத்தனை முறை பரீட்சை பார்த்தார்கள்? பத்து முறை பரீட்சை பார்த்தார்கள். அப்போ இந்த ஜனங்கள் அதனால மாண்டு போனார்கள். அதுக்கப்புறம் மீதியா இருந்த வழியிலே பிறந்ததான அந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் யோசுவா விருத்த சேதனம் பண்ணுகிறான். எந்த இடத்துல வச்சுன்னா ஆர்லோத் மேட்ல. இப்போ வனாந்தரத்துல பிறந்த ஜனங்கள் எல்லாரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பிறகு அவங்க குணமாகும் மட்டும் பாளையத்துல இருந்தாங்க. கர்த்தர் யோசுவாகிட்ட என்ன சொல்றாரு? எகிப்தின் நிந்தையை அவர்கள் மேல் இராதபடி புரட்டி போட்டதால் அந்த இடத்துக்கு கில்கால் என்று பெயரிடும்படி கர்த்தர் கூறினாரு. இதற்காக யோசுவா பனிரெண்டு கற்களை இந்த கில்கால்ல நாட்டினான்னு சொன்னா, பனிரெண்டு என்பது இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களை குறிக்கிறது. இப்போ இவங்க அந்த கொண்டு வந்த கற்களை எல்லாம் கில்கால்ல நாட்டிட்டு இஸ்ரவேல் புத்திரர் நோக்கி யோசுவா என்ன சொன்னார் தெரியுமா? நாளை உங்கள் பிள்ளைகள் இந்த கற்கள் ஏதென்று தங்கள் பிதாக்களை கேட்கும்போது நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவிக்க வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேலர் வெட்டாந்தரை வழியாய் இந்த யோர்தானை கடந்து வந்தார்கள். பூமியின் சகல ஜனங்களும் கர்த்தருடைய கரம் பலத்ததென்று அறியும்படிக்கும் நீங்கள் சகல நாளும் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்படும்படிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை நாங்கள் கடந்து தீருமட்டும் எங்களுக்கு முன்பாக வற்றி போக பண்ணினது போல உங்கள் தேவனாகிய கர்த்தர் யோர்தானின் தண்ணீருக்கும் செய்து அதை உங்களுக்கு முன்பாக நீங்கள் கடந்து தீருமளவும் வற்றி போக பண்ணினார் என்று அறிவிக்க கடவீர்கள் அப்படின்னு இந்த யோசுவா சொன்னார். அதுக்கு பிறகு ஜனங்கள் எரிகோவின் சமனான வெளியில எதை ஆசரித்தார்கள்? பஸ்காவை ஆசரித்தார்கள். அதுக்கு பிறகு மறுநாள்ல இருந்து அந்த தேசத்தினுடைய தானியத்தினால் ஆன புளிப்பில்லாத அப்பங்களையும் சுட்ட கதிர்களையும் இந்த ஜனங்கள் புசித்தாங்க. இவங்க வனாந்தரத்துல வரும்போது எதை புசித்தாங்க? மன்னாவை புசித்தார்கள். அதுக்கு பிறகு மன்னா பொழியப்படலை. எதுக்கு பிறகு? ஜனங்கள் அந்த கானான் தேசத்தின் தானியங்களை எடுத்து அவங்க சாப்பிட ஆரம்பித்த பிறகு மன்னா பொழியப்படவில்லை. கானான் தேசத்துல ஜனங்கள் சேர்ந்தபடியினால கர்த்தருடைய கட்டளையாகிய விருத்த சேதனத்தை நிறைவேற்றினதுனாலையும் கர்த்தருக்கும் ஜனங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் ஏற்பட்டது. அப்போ அங்க ஒரு ஆள் வராரு. யார் தெரியுமா? ஒரு உருவின பட்டயத்தோடு அந்த இடத்துல வந்து நின்ன உடனே இந்த யோசுவா பயந்து போனாரு. யோசுவா கேட்கிறாரு, நீர் எங்களை சேர்ந்தவரோ எங்கள் சத்துருக்களை சேர்ந்தவரோ அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு என்ன பதில் வந்து தெரியுமா? நான் கர்த்தருடைய சேனையின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே யோசுவா என்ன பண்ணார் தெரியுமா? முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டு அவரை நோக்கி, என் ஆண்டவர் தமது அடியேனுக்கு சொல்லுகிறது என்ன அப்படின்னு கேட்கிறார். அப்பொழுது கர்த்தருடைய சேனையின் அதிபதி இந்த யோசுவாவை நோக்கி என்ன சொல்றாரு? உன் கால்களில் இருக்கிற பாதரட்சைகளை கழற்றி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமானது அப்படின்னு சொல்றாரு. யோசுவாவும் கீழ்ப்படிந்து அப்படியே செய்கிறாரு. நாமும் கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் கர்த்தர் நம்மையும் என்ன செய்வாரு? மேன்மையாக வைப்பார். நம்மை கொண்டு அற்புதங்களை செய்வார். நம்மையும் செழிப்பான இடத்துல அவர் நம்மை நடத்துவார். பிள்ளைகள், நீங்களும் கர்த்தருக்கு கீழ்ப்படுவீங்களா? எல்லா கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகிறதுக்கு நாம பிரயாசப்படணும். எப்படி நம்ம கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய முடியும்? ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கும் போது அங்க வந்து கர்த்தர் என்னென்ன கட்டளைகளை கொடுத்திருக்கிறாரோ அந்த கட்டளைகளுக்கெல்லாம் நாம கீழ்ப்படுகிறதற்கு பயிற்சிக்கணும். God bless you.